ரூத்து இரண்டாம் அதிகாரம் அயல்நாட்டுப் பெண்ணுக்கு கிடைத்த பரிவு நகுமிக்கு போவாசு என்ற உறவினர் ஒருவர் இருந்தார் அவர் செல்வமும் செல்வாக்கும் உடையவர் எலிமலைக்கின் வழியில் உறவானவர் ரூத்து நகுமியிடம் நான் வயலுக்கு போய் யார் என்னை கர்ணை கண் கொண்டு நோக்குவாரோ அவர் பின்னே சென்று கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் எனக்கு அனுமதி தாரும் என்றார் அவரும் போய் வா மகளே என்றார் ரூத்து ஒரு வயலுக்கு போய் அறுவடையாள்கள் பின்னால் சென்று அவர்கள் சிந்திய கதிர்களை பொறுக்கி சேர்த்தார் தற்செயலாக அவர் பொறுக்கியிருந்த அந்த வயல் எளிமிலக்கிற்கு உறவினரான போவாசுக்கு உரியதாயிருந்தது சிறிது நேரம் பழித்து போவாசு பெத்தலையிலிருந்து அங்கு வந்து சேர்ந்தார் அவர் அறுவடையாளர்களை நோக்கி ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்றார் அவர்களும் ஆண்டவர் உமக்கு ஆசி வழங்குவாராக என்றார்கள் அவர் அறுவடையாளர்களின் கண்காணியிடம் இவள் யார் விட்டு பெண் என்று கேட்டார் அதற்கு அறுவடையாளர்களுக்கு மேற்பார்வையாளராய் நியமிக்கப்பட்டிருந்த வேளையால் இவள்தான் மோபாபு நாட்டிலிருந்து திரும்பியுள்ள நகமையோடு வந்திருக்கும் மோபாபிய பெண் அறுவடையாளர்களின் பின்னை சென்று சிந்தும் கதிர்களை பொறுக்கிக் கொள்வதற்கு என்னிடம் அனுமதி கேட்டாள் காலை முதல் இதுவரையில் அவள் சிறிதும் ஓய்வின்றி கதிர் கொண்டிருந்தாள் இப்பொழுதுதான் அவள் பந்தல் நிழலில் சற்று ஓய்வு கொண்டிருக்கிறாள் என்றார் பிறகு போவாசு ரூத்தை நோக்கி பெண்ணே நான் சொல்வதைக் கேள் இந்த வயலைத் தவிர வேறு எந்த வயலுக்கும் போய் நீர் கதிர் பொறுக்க வேண்டாம் என் வயலில் வேலை செய்யும் பெண்களுடன் இங்கேயே இரு அறுவடை அறுவடையாள்கள் வேலை செய்யும் இடத்தை நன்றாக கவனித்து அங்கே போய் அவர்கள் பின்னால் கதிர்பொருக்கும் பெண்களோடு நீயும் இரு எந்த வேலைக்காரனும் உனக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதென நான் கட்டளையிட்டிருக்கிறேன் உனக்கு தாகம் எடுத்தால் அவர்கள் நிரப்பி வைத்துள்ள பாண்டங்களிலிருந்து தண்ணீர் அறிந்து கொள் என்றார் ரூத்து போவாசின் பாதங்களில் விழுந்து வணங்கி என்னை ஏன் இவ்வாறு கருணை கண் கொண்டு நோக்குகிறீர் அயல்நாட்டு பெண்ணாகி என்னை ஏன் இவ்வளவு பரிவுடன் நடத்துகின்றீர் என்று கேட்டார் போவாசு உன் கணவன் இறந்ததிலிருந்து உன் மாமியாருக்காக நீ செய்துள்ள அனைத்தையும் கேள்விப்பட்டேன் உன் தந்தையையும் தாயையும் சொந்த நாட்டையும் துறந்துவிட்டு முன்பின் தெரியாத ஒரு இனத்தாடன் வாழ நீ வந்திருப்பது எனக்கு தெரியும் நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார் இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவருடைய இறக்கைகளின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கிறாய் அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்றார் அதற்கு கர்ணி மிகும் கண்கொண்டு நோக்குகின்றீர் உம்முடைய பனிப்பெண்கள் அல்லாத என்னை கனிமொழி கொண்டே தேற்றுகின்றீர் என்றார் உணவு வேலை வந்ததும் போவா போவாசுரோத்திடம் இங்கே வந்து இந்த அப்பத்தை எடுத்து புளித்து திராட்சரசத்தில் தோய்த்து சாப்பிடு என்றார் அவரும் அவ்வாறே போய் அறுவடை அறுவடையாள்களுடன் உட்கார்ந்து கொண்டார் போவாசு அவருக்கு வருத்த பயரும் கொடுத்தார் அவர் பசித்தீர உண்ட பின்னும் சிறிதளவு உணவு எஞ்சியது பிறகு அவர் மீண்டும் கதிர் பொறுக்க எழுந்து சென்றார் போவாசு தம் அறுவடை அறுவடையாள்களிடம் அரிக்கட்டுகள் இடத்திலும் அவள் கதிர் பொறுக்கட்டும் அவளை யாரும் அதட்ட வேண்டாம் மேலும் கட்டுகளிலிருந்து சில கதிர்களை உருவி போட்டு விடுங்கள் அவள் பொறுக்கிக் கொள்ளட்டும் யாரும் அவளை தடுக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார் அவருடைய வயலில் ரூத்து மாலை வரை கதிர்களை பொறுக்கி சேர்த்தார் அவற்றை தட்டி பிடித்து நிறுத்த போது அவர் அதை எடுத்துக்கொண்டு சென்று தம் மாமியாரிடம் காட்டினார் அவர் உண்ட பின் எடுத்து வைத்திருந்த உணவையும் அவரிடம் கொடுத்தார் அவர் தம் மாமியார் அவரிடம் இன்று எந்த வயலில் கதிர் பொறுக்கினாய் அது யாருடைய வயல் என்று கேட்டுவிட்டு உனக்கு பறிவு காட்டியவருக்கு ஆண்டவர் ஆசி வழங்குவாராக என்றார் ரூத்து தம் மாமியாரிடம் தாம் கதிர் வயல் இன்னாருடையது என்பதை தெரிவிப்பதற்காக நான் என்று உரிமையாளர் போவாசு என்றார் அவரிடம் அப்படியா இறந்தோருக்கும் என்றும் பேரன்பு காட்டும் ஆண்டவர் அவருக்கு ஆசை வழங்குவாராக என்றார் மேலும் அவர் போவாசு நமக்கு நெருங்கிய உறவினர் நம்மை காப்பாற்றும் கடமை உள்ள முறை உறவினரில் ஒருவர் என்றார் மோவாபியரான ரூத்து மீண்டும் அவர் அறுவடை முடியும் வரை தம்முடைய ஆளுடன் நான் கதிர் பொறுக்கிக் கொள்ளலாம் என்று என்னிடம் சொன்னார் என்றார் நகோமி தம் மருமகள் ரூத்திடம் ஆம் மகளே நீ அவருடைய பணிப்பெண்களோடு இருப்பதுதான் நல்லது வேறொரு உனது வயலுக்கு நீ போனால் அங்குள்ள ஆண்கள் உனக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடும் என்று சொன்னார் அவ்வாறே ரூத்து போவாசின் பணிப்பெண்களை விட்டு பிரியாதிருந்து வார்கோதுமையும் கோதுமையும் அறுவடையாகும் வரை கதிர் பொறுக்கி வந்தார் தம் மாமினுடைய தங்கியிருந்தார்